இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குனால இல்லை, நம்ம premalatha vijayakanth அம்மா இருக்காங்கல்ல, அந்த அம்மா வந்து ஒரு மேடையில் வந்து பேசியிருக்காங்க. தமிழ் திரை உலகத்தில் வந்து நடிகர் நடிகைகள் வந்து நிறைய விவாகரத்து ஆகுது, டைவர்ஸ் ஆகுதுன்னு சொல்லி சொல்லியிருக்காங்களே. அதை பார்த்தா வீடியோவில் ஃபுல்லாக பேச போகிற வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். அப்போ தான் நான் பேசுகிறலாம் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இல்லை அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ பொதுவாகவே வந்து எதுக்காக வந்து நடிகர் நடிகைகளுக்கு டைவர்ஸ் ஆகுதுன்னா, ஏற்கனவே அவங்க கோடிக்கணக்கில் சம்பளம் வாங்குதாங்க, அது ஒரு விஷயம். அதுக்கப்புறம் இப்போ அதாவது ஒரு மனுஷனுக்கு வந்து டைவர்ஸ் ஆக காரணமே புரிதல் இல்லை அப்படின்னு தான் அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. புரிதல் ஏன் இல்லைன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகணும். ஏன்னா இவங்களில் வந்து யாருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகலை. முதல்ல வந்து நம்ம சமந்தா நாக சைதன்யா அவங்களுக்கு விவாகரத்தாச்சு, அப்புறம் தனுஷ் ஐஸ்வர்யா அவங்களுக்கு ஆச்சு, இப்போ ஜெயம் ரவியும் அவங்க மனைவி ஆர்த்தி, ஆர்த்தி தானே அவங்க பேர், அவங்க தான். அந்த மூணு பேருக்கும் இப்போ டைவர்ஸ் ஆகிட்டு இதே மாதிரி நிறைய பேருக்கு டைவர்ஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்குது. இது என்ன ஆகுதுன்னா அவங்க டைவர்ஸ் ஆனாலும் பரவாயில்ல, அவங்க குழந்தைகளை பாதிக்கி அப்படின்னு பிரேமலதா அம்மா சொல்லியிருக்காங்க. விஜயகாந்த் ஐயாவோட மனைவி அந்த அம்மா சொல்லியிருக்காங்க. இது நானுமே என்ன சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போனீங்கன்னா வாழ்க்கையில் எதுவுமே வராதியா. நீங்களாம் வந்து கோடிக்கணக்கில் படத்தில் ப படத்துக்காக பணம் சம்பளம் வாங்குறீங்க. நீங்களாம் அழகாக நினச்சா உங்கள் மனைவி மக்களோட குழந்தைகளோட சந்தோஷமாக வாழலாம். நாங்கள்லாம் சாதாரண ஒரு கொ ஒரு கொத்தனார் வேலைக்கு கூலி வேலைக்கு போனால் கூட நாங்கள்லாம் வந்து ஒரு ஐநூறுரூவா அறநூறுவா சம்பளத்துக்கு போய் பொண்டாட்டி பிள்ளைகளோட நாங்கள்லாம் சந்தோஷமாக தான் இருக்கோம், எல்லாருமே இருக்கோம். நீங்கள் அத்தனை கோடி சம்பளம் வாங்குற நீங்கள் ஏன் உங்கள் பிள்ளைகளை நேசிக்க மாட்டேங்கிங்க? உங்கள் பிள்ளைகளை நினச்சி பார்க்க வேண்டியது தானே. அவ்வளோ வருஷம் அப்பா பெற்ற பிள்ளைய வளர்த்து ஒரு பதினேழு வயசு பதினெட்டு வயசு வரைக்கும் பிள்ளைய வளர்த்து கடைசியில் வந்து மனைவியோட சண்டை போட்டு பிரிஞ்சு போகும்போது உங்கள் குழந்தைகளை நீங்கள் நேசிங்க, உங்கள் மனைவியை நேசிங்க. ஆ எதுக்கு புதுசாக வந்த உறவை தேடி பழைய உறவை மறந்துட்டு போகிறீங்க? அதை மறக்காமல் இருங்க. இதை தான் அம்மா பிரேமலதா அம்மா சொல்லியிருக்காங்க, நானுமே சொல்கிறேன். ரைட் நண்பர்களே, ஏதாவது தவறாக பேசினா மன்னிச்சுக்கோங்க. அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த பெல்லை அமைக்கிற நண்பர்களே. நன்றி, வணக்கம் நண்பர்களே.